ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செடி வைக்கிறதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பராமரிக்கணும். நம்ம கொஞ்சம் பராமரிக்கலை அப்படின்னா கூட செடி இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு வெயில். நல்லா வாங்கின செடி எல்லாமே வாடி போச்சு. இப்போ தான் கழுவி மறுபடியும் மண்ணை போட்டு வச்சுருக்கேன். புதுசாக இனிமேல் தான் வந்து செடி வாங்கி வைக்கணும். செடி வந்து வாங்குறது முக்கியம் கிடையாது, அதை நல்லா பராமரிக்கணும். பராமரித்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்ந்து இருக்கும், இல்லைன்னா வாடிடும். ஆனால் ஆர்டிஃபிஷியல் மாதிரி கிடையாது. உண்மையான செடிக்கு போய் நம்ம சுவாசிக்க சுத்தமான ஒரு ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு செடியை தான் வந்து எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த அதனால தான் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இப்போ தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருக்கேன். இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து மூணுக்கும் வாங்கணும். இப்போ வந்து வெயில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, மழை காலம் வந்துருச்சு. அதனால் இப்போ எந்த செடி போட்டாலும் கண்டிப்பாக வந்து வளரும். அதனால் இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செடியாக வாங்கணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவும் வந்து பாருங்கள்.
அவ்வளவு தூரம் சொன்னோம், முடியாதுன்னு சொன்னவ இப்ப காவேரி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேச.
Thank you so much வாட்சிங்.